ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்தியெல்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி அதாவது வெளிநாடுகளில் பணிபுரியும் தமிழர்களுக்கும் மேலும் அதாவது தமிழ்நாட்டை விட்டு வேறு மாநிலங்களில் வெளி மாநிலங்களில் பணிபுரிபவர்களுக்கெல்லாம் வந்து சில முக்கியமான தகவல் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதாவது அயலக தமிழர் நல வாரியத்தில் வந்து உறுப்பினராக வந்து இணைய கோரி தான் தமிழக அரசு சார்பில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதற்கான வெப்சைட் வந்து N R Tamils dot T N dot government dot இன்னு இந்த இணையதளத்தில் வந்து நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ இதனால் வந்து என்ன பெனிஃபிட் தான் கிடைக்கும் அப்படின்னா, அதாவது உங்களுக்கு விபத்து காப்பீடு, கல்வி, திருமண உதவி உள்ளிட்டவற்றை வந்து இதன் மூலமாக நீங்கள் வந்து பெற முடியும் அப்படின்றத அந்த அடையாள அட்டை எண் மூலமாக பயன்பெற முடியும்னு சொல்லியிருக்கிறாங்க. மேலும் அதாவது இப்போ அயலக வெ வெளிநாட்டில் வந்து வேலை செய்பவர்களுக்கு வேல் வேறு ஏதாவது திட்டங்கள் எது செயல்படுத்தினாலும் இந்த அடையாள அட்டையை பயன்படுத்தி வந்து நீங்கள் பெறுவதற்கு அது உதவிகரமாக இருக்கும். அதனால் வந்து அது வெளிநாட்டில் யாரெல்லாம் வேலை செய்கிறீங்களோ அவங்களாம் பதிவு செய்து பெற்றுக்கொள்ளுமாறு தமிழக அரசு சார்பிலேருந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்திகள் நம்ம வந்து பார்க்கலாம். அதாவது சவுதி அரேபியாவில் வந்து மன்னர் சல்மான் அவர்கள் வந்து உடல்நல குறைவால் வந்து மருத்துவமனையில் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்காரு. அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ காய்ச்சல்லாம் வந்து இருந்திருக்கு. மேலும் மூட்டு வலியால் வந்து அவதிப்பட்டு வந்த நிலையில் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவமனையில் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்காரு. அதாவது ஜித்தாவில் உள்ள அல்சலாம் மருத்துவமனையில் வந்து அவர் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாரு. மருத்துவர் குழு வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு சோதனைகள்லாம் வந்து மேற்கொண்டு வருவதாக வந்து அதாவது சவுதி அரேபியாவுடைய ராயல் கோர்ட்டு அறிக்கையில் வந்து அதை வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சவுதி அரேபியாவில் வந்து மேலும் ஒரு முக்கியமான தகவல் என்னென்னா, இப்போ மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியர் தரப்புலேருந்து தொடர்ந்து அதாவது அதிரடி நடவடிக்கை எல்லாம் மேற்கொண்டு வருகிறார்கள். கடந்த ஒரு வாரத்தில் மட்டுமே பதினாறாயிரத்துக்கு மேற்பட்ட நபர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். இதில் முக்கியமாக சவுதி அரேபியாவுடைய குடியுரிமை, தொழிலாளர் சட்டம் மற்றும் எல்லை பாதுகாப்பு விதிமுறைகளை மீறியதற்காக அந்த நபர்கள்லாம் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்றத தெரிஞ்சுக்கங்க. சவுதி அரேபியாவுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை வந்து பின்பற்றாத நபர்கள் மீது சவுதி arabia தொடர்ந்து நடவடிக்கைகள்லாம் வந்து எடுத்துகிட்டு வர்றாங்க. அதன் விளைவாக தான் கடந்த ஒரு வாரத்தில் பதினாறாயிரத்துக்கு மேற்பட்ட நபர்கள் வந்து கைது செய்யப்பட்டுள்ளதாக சவுதி அரேபியாவுடைய உள்துறை அமைச்சர் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அடுத்ததாக அதாவது சவுதி அரேபியாவுடைய வானிலை ஆய்வு மையம் தரப்புலேருந்து ஒரு முக்கியமான தகவல் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதாவது வருகின்ற புதன்கிழமை வரை சவுதி அரேபியாவில் ஒரு சில இடங்களில் வந்து அதிகமான மழைப்பொழிவுகள் உள்ள கூட இருக்க வாய்ப்பு வந்து இருக்குது. இப்போ சவுதி அரேபியாவில் ஒரு சில இடங்களில் வந்து ஆங்காங்கே மழைகள் வந்து பொழிந்து வருகின்றன. சில இடங்களில் வந்து வெயில்களும் அதிகமாக வந்து இருக்கின்றன. இருந்த போதிலும் மழைப்பொழிவும் வந்து இருக்குது. வருகின்ற புதன்கிழமை வரை வந்து சவுதி அரேபியாவில் ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவு இருக்கும் அப்படின்றது தான் வந்து சவுதி arabia தரப்பு வந்து சொல்கிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ சவுதி அரேபியாவில் வேலை செய்யும் இந்தியர்கள் வந்து உங்களுடைய பிரச்சனைகளை வந்து நீங்கள் இந்திய தூதரகத்துக்கு வந்து தெரிவிக்கும் பொழுது, அதாவது மெயில் மூலமாகவோ இல்லை ட்விட்டர் மூலமாகவோ அவங்களுடைய உதவி எண் மூலமாக தெரிவிக்கும் பொழுது, அதாவது இந்திய தூதரகம் தரப்பு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுடைய இக்கமா நம்பரை வந்து குறிப்பிடணும், உங்களுடைய ஸ்பான்சருடைய நேம், நீங்கள் வேலை பார்க்குற கம்பெனி, உங்களுடைய பாஸ்போர்ட் டீட்டெயில்ஸு, உங்களுடைய தொடர்பு கொள்றதுக்கான முகவரி எண், அதாவது இந்த கான்டாக்ட் நம்பர், ஃபோன் நம்பர் எல்லாமே வந்து குறிப்பிட்டிருக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து அவங்க சவுதி அத்தாரிட்டிஸில் வந்து கலந்து ஆலோசித்து உங்களுக்கு உரிய தீர்வுகள் வந்து அவங்களுக்கு வந்து தருவாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அதாவது நீங்கள் வந்து ஏதாவது பிரச்சனைகளை வந்து எதிர்கொண்டீங்கன்னா, அதாவது சவுதி அரேபியாவுடைய சவுதி அரேபியாவில் இருக்கும் இந்திய தூதரக தரப்புலேருந்து labour dot Riyadh at M E A dot government dot in அந்த மெயில் ஐடியும் கொடுத்துருக்குறாங்க. அதுலேயும் நீங்கள் உங்களுடைய பிரச்சனைகளை வந்து தெரிவிக்கலாம். மேலும் அதாவது இப்போ இந்திய தூதரகம் தரப்புல வந்து சில கான்டாக்ட் டீட்டெயில்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த டீட்டெயில்ஸும் உங்களுக்கு அந்த வீடியோவில் வந்து அட்டாச் பண்ணுறேன். ஸோ தேவைப்படுபவர்கள் வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததாக அதாவது சவுதி அரேபியாவில் வேலை செய்யும் நண்பர்கள் வந்து நீங்கள் எக்ஸிட்டில் வந்து செல்வதாக இருந்தாலும் சரி, இல்லை ரீஎன்ட்ரி விசாவில் செல்வதாக இருந்தாலும் சரி, அதாவது உங்களுடைய பாஸ்போர்ட்டுடைய வேலிடிட்டி வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். நிறைய பேருக்கு அவங்களுடைய பாஸ்போர்ட் வேலிடிட்டியே வந்து தெரியாமல் வந்து இருக்காங்க. பாஸ்போர்ட் வேலிடிட்டி உங்களுக்கு ஒரு வருஷம் வந்து இருக்கும் பொழுதே உங்களுடைய பாஸ்போர்ட்டை வந்து ரினியூவல் வந்து செய்ய தொடங்கிக்கோங்க. சிலர் வந்து மூணு மாதம் தான் எனக்கு வேலிடிட்டி இருக்குது, ரெண்டு மாதம் தான் வேலிடிட்டி இருக்குது, நாலு மாதம் தான் இருக்குது அப்படின்ட்டு அவசர அவசரமாக வந்து ரினியூவல் பைய செய்ய தொடங்கி அந்த ஒரு பதட்டத்திலலாம் வந்து இருப்பாங்க. ஸோ இதற்கு முன்னெச்சரிக்கையாக நீங்கள் ஒரு வருடம் வேலிடிட்டி இருக்கும் பொழுதே நீங்கள் சவுதி அரேபியாலையும் ரினியூவல் செய்யலாம், இந்தியாவிலையும் வந்து ரினியூவல் செய்யலாம் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்திகளை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.